Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம தைராய்டு இருக்கவங்களுக்கு ஸோ அதை பற்றின டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தைராய்டு பிரச்சனைக்கு நீங்கள் மாத்திரை சாப்பிட்ருக்கீங்களா? இனி மாத்திரை தேவையில்லை. இப்போ உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் காலையில் எந்திரிச்சா ஒரு டேப்லெட் போடணும். அந்த டேப்லெட் போட்டதுக்கப்புறம் டீ காஃபி எதாக இருந்தாலும் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. இனிமேல் அப்படி தேவையில்லை. இந்த மாதிரி நிறைய மாத்திரைகள் வந்து நீங்கள் சாப்பிட்றனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வந்து அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால், அதுக்கப்புறம் பாடி வெயிட் ஆகுறது, அந்த மாதிரியான சைடு எஃபெக்ட்லாம் இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களோட தைராய்டு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவரலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹிமாலய உப்பு. இந்த ஹிமாலய உப்பு வந்து பிங்க் கலரில் இருக்கும். இதில் வந்து அயோடின் சத்து நிறையாவே இருக்குது. தைராய்டு பிரச்சனை முக்கியமாக வந்து அயோடின் கம்மியாக இருக்கனால தான் தைராய்டே வருது. ஸோ பிங்க் கலர் உப்பை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க உணவில், கண்டிப்பாக தைராய்டு வந்து கம்மியாகலாம். ரெண்டாவது, செலினியம் அதிகமாக இருக்கிற உணவை வந்து நீங்கள் உங்கள் சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கணும். இந்த செலினியம் அதிகமாக இருந்தாலும் இந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்து கம்மியாகும். செலினியம் உணவுகள்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் வகைகள், பருப்பு வகைகள், சூரியகாந்தி விதைகள், அந்த மாதிரி இதில் வந்து செலினியம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் ஃபுட்டில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா செலினியம் உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறோம். அதே மாதிரி தைராய்டு ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா சில உணவுகளை வந்து தவிர்க்கணும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ், ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர் இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் அறவே தவிர்க்கணும். இப்போ ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தைராய்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஆப்பிள் தினமும் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது உங்களோட உடல் எடையை வந்து பராமரிக்கவும் செய்யும். அதே மாதிரி ரத்த சர்க்கரை இருந்தது அப்படின்னா அதையும் கண்ட்ரோலாக வச்சுக்கும். இதில் நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால தைராய்டு இருக்கவங்க தினமும் ஒரு ஆப்பிளை கண்டிப்பாக சாப்பிடுங்க. தைராய்டு வரதற்கு முக்கியமான காரணம் அயோடின் குறைபாடு தான். ஸோ நான் சொன்ன ஹிமாலய உப்பை வந்து உங்கள் சாப்பாட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்தாலே போதும், உங்களோட தைராய்டு ப்ராப்ளம் கொஞ்சமாக கம்மியாயிரும். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் மாத்திரையே சாப்பிட வேண்டாம். வெஜிடபிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள் எல்லாமே நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் நான் சொன்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன அந்த ஐட்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துருங்க. இதுவே லேடிஸ்க்கு தைராய்டு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து மாதவிடாயில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கலாம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த தைராய்டு ப்ராப்ளம் வந்து உங்களோட குழந்தைகளுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். அதாவது மூளை வளர்ச்சியில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ தைராய்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு டேப்லெட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவோட நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹாசினி. Tata, bye.